யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்று தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஞானசார தேரர் தெரிவித்த ஒரு இனவாத கருத்து, அதுவும் தமிழ் மக்களாகிய எங்களை பார்த்து சொல்லப்பட்ட கருத்துன்னு சொல்லி நாங்கள் எடுக்கலாம். என்ன சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதே வேளையில் உங்களுக்கு தெரியும், நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை பெரிய ஒரு ஊர்வலம் ஒன்றை நடத்துவதற்கு நாமல் ராஜபக்ச தலைமையிலான எதிர்க்கட்சிகள் வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதே வெள்ளிக்கிழமை இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கணும், நடக்குதா இல்லையோ தெரியல. எனவே அது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்கலாம். அதுவும் நாமல் ராஜபக்சவுடைய கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான். எனவே அது என்னன்றதை இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் பிக்குகள் சம்பந்தப்பட்ட கருத்தோவியங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம், அதுவும் இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு இளைஞர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் நெல்லியடி கரணவாய் பகுதியில் கரணவாய் பகுதியில் இருக்கக்கூடிய கூடாவளவு என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தூதாவளை வீதி தூதாவளை வீதி என்று சொல்லப்படுற வீதியில தான் இந்த ஒரு கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்துல வந்து கொல்லப்பட்ட இளைஞருடைய பேர் என்று சொன்னா ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ராஜகுலேந்திரன் பிரிந்தன் இருபத்தி ஒன்பது வயது, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல பிறந்திருக்கிறார். நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி, இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் தான் பிறந்த நாள் வந்திருக்குது. எனவே இவர் வந்து பிரான்ஸ்ல வசிச்சு கொண்டு வந்தவர். இவரும் இவருடைய மனைவியும் இவர்களுக்கு வந்து அண்மையில தான் திருமணமானதாக சொல்லப்படுகிறது. அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரவு பன்னெண்டு மணி போல இவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்திருக்குது. அப்ப பன்னெண்டு மணி போல தொலைபேசி அழைப்பு வந்த பிறகு அதுக்கு பிறகு இவர் என்ன செய்கிறார், மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். யாரோ கூப்பிட்டுருப்பினம் போல இருக்கு, மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். போய் ஒரு பன்னெண்டு முக்கால் போல தான் இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது இந்த தூதாவளை வீதியில வச்சு. அதுக்கு பிறகு வெளியில போன மகனை காணில் என்று சொல்லி இவருடைய அம்மாவும் அப்பாவும் பெற்றோர்கள் வந்து தேடி போயிருக்கணும். போன இடத்துல வந்து இவர் மிக கடுமையாக தாக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கிறார். அப்போ உடனடியாகவே அவர் எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு போன போது அவர் வந்து ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக சொல்லப்படுகிறது, கடுமையான காயங்கள் மற்றும் இரத்தப்போக்கு காரணமாக. எனவே இந்த கொலை சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து மோட்டார் சைக்கிளில் போகிறது வந்து தெள்ள தெளிவாக வந்து பதிவாகி இருக்குது. என்னென்னா அந்த கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்துலேருந்து அந்த டைமில் வந்து ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் போயிடணும்னு சொன்னால் அந்த இடத்துல அவைக்கு என்ன அலுவல்? எனவே பெரும்பாலும் அவர்கள் தான் கொலையாளிகளாக இருக்கலாம் என்று சொல்லி இப்போ சந்தேகிக்கப்படுகிறது. இருந்தாலும் போலீசார் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். மற்றது, இந்த கொலையாளிகளை பிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான காரியம் இல்லை. ஒன்றில் படகுலேறி இந்தியாவுக்கு ஓடினாலே ஒழிய மற்றபடி இவர்கள் நாட்டுக்குள்ளே இருந்தால் கட்டாயம் பிடிபடுவார்கள். என்னன்னு சொன்னால் ஒன்று சிசிடிவி காட்சியில் வந்து பதிவு பட்டுட்டது, அந்த மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிளுடைய இலக்கம் எல்லாமே வந்து பதிவு பட்டுட்டது முதலாவது.
ரெண்டாவது வந்து பன்னெண்டு மணிக்கு பிறகு ஒரு கோல் வந்தது தானே, அந்த கோல் வந்த பிறகு தானே இவர் வெளிக்கிட்டு போனவர். எனவே எந்த தொலைபேசியிலிருந்து எந்த இலக்கத்திலிருந்து கோல் வந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற வேண்டும் அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை. எனவே தாராளமாக போதிய அளவு தடயங்களை விட்டுட்டு தான் இந்த கொலை சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்கணும். எனவே மிக விரைவில் அவர்கள் பிடிபடுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த கொலைக்கு என்ன காரணம் என்று சொல்லி இதுவரைக்கும் காரணங்கள் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட இந்த கொலைக்கான கட்டளை வந்து பிரான்சிலிருந்து வழங்கப்பட்டதாக முதல் கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஞானசார தேரர் எப்பயாவது நல்ல விதமாக கதைப்பாரா? நல்ல சொற்கள் ஏதாவது சொல்லுவாரா? இல்லை. இனங்களுக்கு இடையில ஒற்றுமை ஏற்படுற மாதிரி ஏதாவது கருத்து சொல்லுவாரா? கிடையாது. இந்த முறை என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, எவராலும் கேள்வி எழுப்ப முடியாத எல்லையற்ற அதிகாரம் எமக்குள்ளது என்று சொல்லி சொல்லியிருக்கார். கீழே போட்டு காட்டுற நிலத்துல எவராலும் கேள்வி கேட்க முடியாத எல்லையற்ற அதிகாரம் எமக்கு உள்ளது என்று சொல்லி யாருக்கு சொல்லியிருக்காருன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சிக்கு சொல்லியிருக்கார். எனவே இலங்கை தமிழரசு கட்சியை பார்த்து சொல்றதுன்றது கிட்டத்தட்ட தமிழ் மக்களை பார்த்து சொல்ற மாதிரி தானே. அப்ப என்ன சொல்ல வாராருன்னு சொன்னா, எங்களுக்கு வந்து எல்லையற்ற அதிகாரங்கள் இருக்குது, எங்களை யாரும் கேள்வி கேட்கவே முடியாது, நாங்க வச்சதான் சட்டம், நாங்க எடுக்கிறதான் முடிவு, நீங்க அதை கேட்டே ஆகணும்ன்ற மாதிரி சொல்ல வாரார். அப்ப நாட்டில் வந்து பொது சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்குது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு போலீஸ் இருக்குது, அதெல்லாம் என்ன கணக்குன்னு தெரியல. இவர் தண்டவாடில் அப்படி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு கதை சொல்றார். அரசியல்வாதிகளுக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அதிகாரம் மாறும், அல்லது அஞ்சு வருஷத்தோட அதிகாரம் இல்லாம போகும். ஆனா எங்களுடைய அதிகாரம் வந்து நிரந்தரமானது, இரண்டாயிரம் வருடங்களாக எங்களுக்கு அந்த அதிகாரம் தரப்பட்டிருக்குன்னு சொல்லி ஞானசார தேரர் சொல்லியிருக்கார். அந்த எங்களுக்கு எங்களுக்குன்னு சொல்றது பௌத்த பிக்குகளை தான் அவர் சொல்றார். பௌத்த பிக்குகளுக்கு வந்து இலங்கையில ரெண்டாயிரம் வருடங்களாக தரப்பட்ட எல்லையற்ற அதிகாரம் இருக்காம் என்று சொல்லி, எனவே இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த எல்லையற்ற அதிகாரம் என்றைக்கு நீக்கப்படுதோ, என்றைக்கு இல்லாமல் செய்யப்படுதோ, அன்றைக்கு தான் இலங்கையில வந்து எல்லா மக்களும் வந்து எல்லா இன மக்களும் வந்து நிம்மதியாக வாழ முடியும். ஓம் தானே? நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் ஒன்றை நடத்துவதற்கு நாமல் ராஜபக்ச தலைமையிலான எதிர்க்கட்சிகள், அதில் பிரதானமான எதிர்க்கட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. பஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்கணுமாம். கலந்து கொள்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஐயாயிரம் ரூபா தாரம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கணுமாம். இன்னும் பல பல ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். எப்படியாவது இந்த கூட்டத்துக்கு வந்து ஆக்களை கூட்டணும் கூட்டணும்னு சொல்லி படாத பாடுபட்டு கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த திருகோணமலை பிரச்சனையை வந்து பெரிய பூதாகரமான பிரச்சனையாக்கி பௌத்த மதத்துக்கு ஆபத்து வந்துட்டுது என்று சொல்லி என்னவெல்லாம் சொல்லி பார்த்துச்சுன்னா எல்லாத்தையும் வந்து அடிச்சமத்தியாச்சு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரே அடியா எல்லாத்தையும் அடிச்சமத்தியாச்சு. இப்போ அது பிழைச்சு போச்சு. எனவே அந்த சம்பவத்தை வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டலாம் என்று சொல்லி ஒரு கனவு கண்டுச்சுன்னா அது பிழைச்சு போச்சு. எனவே நாளை மறுதினம் என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும்.
எனவே அந்த ஊர்வல ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க இருக்குது. நடக்குமா இல்லையான்னு தெரியல. அது என்ன தெரியுமா? பசில் ராஜபக்ச இருக்காரு தானே, அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலை ஆகணும். ஏன்னு சொன்னால் அவருக்கு அன்றைக்கு வழக்கு தவணை. உங்களுக்கு தெரியும், பசில் ராஜபக்ச தான் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு தானே மொட்டு கட்சி, அதனுடைய ஸ்தாபகர், அதை வந்து உருவாக்கியவர். எனவே எந்த கட்சியால் வந்து ஊர்வலம் நடத்தப்படுதோ அதே கட்சியை உருவாக்கினவருக்கு வந்து இங்கால வழக்கு. இப்ப பசில் ராஜபக்ச எங்க இருக்கிறார்? அமெரிக்கால இருக்கிறார். அவர் வந்து இந்த வழக்கு தவணைக்கு வந்தே ஆகணும், கட்டாயம் வந்து பதில் சொல்லணும். ஏன்னு சொன்னா ஐம்பது மில்லியன் ரூபாவை வந்து மோசடி செய்தார் என்று சொல்லி அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லிக்கல, பசில் ராஜபக்ச வந்து முதல்ல சட்டத்தை வந்து எதிர்கொள்ளணும், அந்த சட்டத்துக்கு வந்து முகம் கொடுக்கணும், ஓடி ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எந்த விதமான குற்றமும் செய்யாதவர் என்று சொன்னா, நேர்மையானவர் என்று சொன்னா வந்து சட்டத்தை வந்து எதிர்கொள்ளுங்க. இந்த விசாரணைகளை வந்து எதிர்கொண்டு நீங்கள் வந்து சுத்தமானவர், அப்பாவி என்றதை வந்து நிரூபியுங்கோ. அதை விட்டுட்டு எதுக்கு ஓடி ஒழிக்கணும் என்று சொல்லி நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்றத்தில் வந்து சொல்லியிருந்தவர். எனவே வெள்ளிக்கிழமை பசில் ராஜபக்ச வருவாரா இல்லையான்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே இந்த வருஷம் மே மாதம் வந்து பசில் ராஜபக்சவனுடைய சட்டத்தரணிகள் நீதிமன்றத்துக்கு அறிவிச்சிருந்தவர்கள் பசில் ராஜபக்ச கதிரையிலிருந்து கீழே விழுந்து போனார். அதால் வந்து அவருக்கு நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதால் அவர் வந்து சிகிச்சையில் இருக்கிறார், ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறார், இப்போதைக்கு வரமாட்டார் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று சொன்னவே. அதென்ன நீதிமன்ற வழக்கு வரும்போது கணக்கா கதிரையிலிருந்து பொத்தண்டு கீழே விழுகிறது. எனவே அது ஒரு நாடகமாக இருக்கும் என்று சொல்லி எல்லாருடைய ஒரு கருத்தும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்துக்கு அவர் வந்தே ஆகணும். வாராரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இதுவரைக்கும் வாரத்துக்கான ஒரு அசுமாத்தத்தையும் காணையில. மொட்டு கட்சியைச் சேர்ந்த சில ஆட்களுக்கு வந்து ஊடகங்கள் சார்பாக ஃபோன் பண்ணி கேட்டால் அவையே சொல்லிச்சுனோ எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வாராரா வரமாட்டாரான்னு எங்களுக்கு எதுவுமே தெரியான்னு சொல்லி. எனவே நாளை மறுதினம் பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வந்து விசாரணைகளை எதிர்கொள்வாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். பெரும்பாலும் வரமாட்டார் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மை. அதோட போலீஸ் சொல்லியிருக்கிறது என்னன்னு சொன்னா, நாளை மறுதினம் இவர் வெராட்டி நீதிமன்றத்துக்கு கோர்ட்ஸ் விசாரணைக்கு வெராட்டி உடனடியாக இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்படும். அதுக்கு பிறகு இவரை கைது செய்கிற நடவடிக்கையில வந்து நாங்கள் ஈடுபடுவோம் என்று சொல்லி. எனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க குடியுரிமை வைத்திருக்கக்கூடிய ஒருவரை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வரலாமா என்றது இங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி, அதாவது கேலி சித்திரங்கள் என்று சொல்ல வேண்டாம், அது அவ்வளவு பொருத்தமாக இல்லை. கருத்தோவியங்கள் என்று சொல்லுங்கோ என்று சொல்லி நீங்கள் கருத்து போட்டிருந்த நீங்கள் கொமெண்ட்ஸ் போட்டிருந்த நீங்கள். எனவே உங்களுடைய கருத்தின்படி இன்றையிலிருந்து கருத்தோவியங்கள் என்று சொல்லி சொல்றேன், கேலி சித்திரங்கள் வேண்டாம். எனவே இன்றைக்கு வந்து ரெண்டு கருத்தோவியங்கள் இருக்குது. அதில் முதலாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் சொன்னவர் தானே, அனுமார் வந்து இலங்கைக்கு தீ வச்ச மாதிரி இந்த திருகோணமலை பிரச்சனையை வச்சுக்கொண்டு தீ வச்சு கொண்டிருக்கணும் சில பேர் என்று சொல்லி, அந்த சில பேர் ஆறுன்றதை இந்த ஒரு கருத்தோவியம் மிக தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதுக்கு விளக்கமே சொல்ல தேவையில்லை, பார்த்தாலே விளங்கும். அந்த இலங்கைக்கு இப்ப தீ வைக்க நினைக்கிற இப்ப தீ வைக்க நினைக்கிற அந்த அனுமார் யார் என்று சொல்லி பார்த்தோன்னே விளங்கும். எனவே இது முதலாவது கருத்தோவியம். ரெண்டாவது கருத்தோவியத்துக்கு விளக்கமே தேவையில்லை. அதாவது வந்து அந்த அரசியலில் வந்து அம்மணமாக நிற்கிறேன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது கருத்துக்கள் இல்லாமல், மக்கள் மத்தியில் செல்வாக்குகள் இல்லாமல், என்ன விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன்னு தெரியாமல் எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறத அரசியல் அம்மணம் என்று சொல்லி சொல்றது. அப்படி ஒரு ஆள் நிற்கிறார், அவர் யாருன்றது பார்க்கவே உங்களுக்கு விளங்கும். அவரை வந்து இன்னும் ஒரு ஆள் காப்பாற்றுறார், அவருடைய மானத்தை வந்து இவர் காப்பாற்றுறார். அவர் ஒரு பிக்கு. எனவே நாட்டில் வந்து என்ன நடக்குது என்றதை இதை விட தெளிவாக வரையவே முடியாது. எனவே இந்த இரண்டு கருத்தோவியங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.